அன்பான உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். வாடி வாசல் திறந்துருச்சு, வீரக்கால கிளம்பிடுச்சு, கொம்ப தீட்டி கால வருது, வீரம் இருந்தா மல்லு கட்டு. வாடி வாசல் திறந்துருச்சு, வீரக்கால கிளம்பிருச்சு, கொம்ப தீட்டி கால வருது, வீரம் இருந்தா மல்லு கட்டு. பெருசையெல்லாம் ஓரங்கட்டு, எலசு ஆடட்டும் ஜல்லிக்கட்டு. காளையாச்சு வீரனாச்சு, ஜெயிக்க போவது நம்ம கட்சி. வாடி வாசல் திறந்துருச்சு, வீரக்கால கிளம்பிருச்சு, கொம்ப தீட்டி கால வருது, வீரம் இருந்தா மல்லுக்கட்டு. தை மாசம் பிறந்துருச்சு, புது பொங்கல் அரிசியும் விளைஞ்சிருச்சு. ஏறு பூட்டி உழுத கால வாடி வாசல் நுழைஞ்சிருச்சு. ஊரை கூட்டி உறக்க சொல்லு, உழவு தொழிலுக்கு வணக்கம் சொல்லு. மண்ணையெல்லாம் பொண்ணா மாத்தும் விவசாயத்தான் வாழ விடு. மண்ணின் மைந்தன் வீரனடா, மாட்டை அடக்கும் தமிழனடா. காளையாச்சு வீரனாச்சு, ஜெயிக்க போவது நம்ம கட்சி. காளையத்தான் களமிறக்கி வீரத்தமிழ அதை அடக்கி, மாடு பிடிச்ச மாப்பிள்ளைக்கு நம்ம பொண்ண கட்டுங்கடா டோய். வாடி வாசல் திறந்துருச்சு, வீரக்கால கிளம்பிருச்சு, கொம்ப தீட்டி கால வருது, வீரம் இருந்தா மல்லு கட்டு.